ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட யோபுவுடைய சரித்திரம் ஒன்பதாவது அதிகாரம் இருபதாவது வசனம். நான் என்னை நீதிமானாக்கினாலும் என் வாயே என்னை குற்றவாளியாக்கும். ஆம் தேவஜனமே, யோபுவை போல நாமும் இருக்கலாம். தேவனுடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்ட நீதிமான்களாகிய நீங்களும் நானும் இதோ இந்த யோபுவை போல சொல்லலாம், நான் என்னை நீதிமானாக்கினாலும் என் வாயே என்னை குற்றவாளி என்று தீர்க்கும் என்று சொல்லி. ஆம், இந்த வாயை நாம் திறக்கும் பொழுது மிகவும் ஞானத்தோடு திறக்க வேண்டும். ஏன் தெரியுமா? நம்முடைய நாம் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஞாபக புஸ்தகத்திலே எழுதப்பட்டு கொண்டிருக்கிறது. கர்த்தர் சொல்லுகிறார், தேவனுக்கு பயப்படுகிறவர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக் கொள்ளுகிறதை கர்த்தர் கவனித்து கேட்கிறார் என்று சொல்லி. அது மாத்திரமல்ல, மனுஷர் பேசும் வீணான காரியங்களை குறித்து நியாய தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று சொல்லி மத்தேயு எழுதின சுவிசேஷத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே தேவ ஜனமே, உங்கள் வார்த்தையை வாயை திறக்கும் பொழுது, வார்த்தையை பேசும் பொழுது பக்தி விருத்திக்கு ஏதுவான வார்த்தைகளை மாத்திரம் பேசுங்கள். மாறுபாடான வார்த்தைகளோ, தேவையில்லாத பரியாசங்களோ, தேவையில்லாத வார்த்தைகளோ நீங்கள் பேசாதிருங்கள். கண்ணால் காணாத ஒன்றை காதால் கேட்டு மற்றவரிடத்தில் சொல்லாதிருங்கள். மாறுபாடான தர்க்கங்களுக்கு உங்களை விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுங்கள். வாக்குவாதங்கள் நமக்குள்ளே வேண்டாம். உங்களை குற்றவாளியாக யார் தீர்த்தாலும் நீங்கள் நீதிமான் என்று சொல்லி அவர்களோடு போராடாதிருங்கள். கர்த்தரே உங்களை நீதிமான் என்று சொல்லி அவர்களிடத்திலே அவர் வெளிப்படுத்துவார். எனவே தேவ ஜனமே, இந்த உதடுகள் எப்படி வாயை மூடிக்கொண்டிருக்கிறதோ, இந்த உதடுகள் எப்பொழுதும் தேவனை நோக்கி திறக்கிறதா இருக்கட்டும். மனிதர்களை நோக்கி நாம் திறந்தால் நன்மையை கூட தீமை என்று சொல்லுகிற மனுஷர்கள் மத்தியிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே ஞானம் விளங்க உங்கள் வாயை திறங்குங்கள். யோபுவை போல என் வாயே என்னை குற்றவாளியாக்கும் என்று சொல்லி இதோ நீங்களே உங்களை நியாய தீர்ப்புக்கு ஒப்பு கொடாதிருங்கள். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக யோபுவை போல நாங்களும் அநேக நேரத்திலே அப்பா நாங்கள் எங்கள் வாயின் வார்த்தையினாலே தவறி விடுகிறோம். தேவையில்லாதவைகள், தேவையில்லாத காரியங்களை நாங்கள் பேசி எங்களுக்கு நாங்களே தீமையை வருவித்துக் கொள்ளுகிறவர்களாய் இல்லாதபடிக்கு ஆண்டவரே, எங்கள் வாயை ஞானம் விளங்க திறக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க. வார்த்தைகளை எண்ணி பேச எங்களுக்கு கிருபை கொடுங்கன்னு சொல்லி இந்த நாளை தொடங்குகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.